அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நாளை வந்திருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த துளசி கல்யாணத்தை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். புனிதமான செடிகளுடைய வரிசையில் முதலிடம் பிடிக்கக்கூடியது தான் துளசி செடி. இந்த செடியானது மகாலட்சுமியுடைய ஒரு அம்சமாகவே கருதப்படுது. மகாவிஷ்ணுக்கும் இந்த துளசி செடிக்கும் நடந்த திருமணம் அந்த ஒரு நாள் தான் துளசி கல்யாணம் அப்படின்னு அழைக்கப்படுது. இந்த நாளில் நம்முடைய வீட்டில் துளசி மாதாக்கு நம்ம கல்யாணம் செஞ்சு பார்த்தோன்னா எல்லா விதமான மங்களங்கள் நடக்கும். குடும்பத்தில் நடக்காத சுபகாரியங்கள், எந்த விஷயத்தெல்லாம் நமக்கு தடங்கள் இருக்கிறது இருக்கோ, அதாவது ஒரு சுபகாரிய தடங்கல்கள் சொல்கிறது ஒரு திருமணம், குழந்தை பிறப்பு, இது மாதிரி விஷயங்கள் மட்டும் கிடையாதுங்க. நமக்கு எந்தெந்த விஷயத்தில் தடங்கள் இருக்குது, ஒரு படிப்பில் ஒரு டிஸ்டர்பன்ஸ் இருக்குது, ஒரு முன்னேற்றம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது வீட்டில், இல்லாட்டி வேறு ஏதாச்சும் ஒரு ரொம்ப டவுனாக இருக்கும், ஆரோக்கிய குறைபாடுகள், அப்படி எந்த விஷயத்துலலாம் நமக்கு தடங்கல்கள் வந்துகிட்டே இருக்கோ அந்த மொத்தமான தடங்கல்களையும் நிவர்த்தி பண்ணக்கூடியது தான் இந்த துளசி கல்யாண பூஜையுடைய சூக்ஷ்மமே. அதனால் உங்கள் வீட்டில் துளசி செடி இருந்ததுன்னா நம்ம சொல்லுகின்ற எளிமையான ஒரு வழிபாட்டு முறையினை அந்த குறிப்பான நேரத்தில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். நிச்சயம் குடும்பத்துக்கு பலவிதமான நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்க ஆரம்பிக்குங்க. அப்படி ஒரு சக்தி வாய்ந்த பதிவு தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பதிவை தெரிஞ்சுக்கலாம். நம்முடைய சனாதன தர்மத்தில் துளசி விவாகமானது ரொம்ப ரொம்ப முக்கியமான நிகழ்வாக கருதப்படுது. கார்த்திகை மாத சுக்லபக்ஷ துவாதசி அன்னைக்கு துளசி தாய்க்கும் விஷ்ணுவுடைய சாலகிராம ரூபத்திற்கும் திருமணம் செய்து வைக்கப்படுது. இதனால் இந்த சாதுர் மாசிய காலமானது நமக்கு முடிவடைகிறது. நாளைக்கு வந்திருக்கக்கூடிய அந்த திதி, அதாவது துவாதசி திதி நமக்கு எப்போ ஆரம்பிக்குதுன்னு கேட்டிங்கன்னா நவம்பர் மாதம் ரெண்டாம் தேதி காலையில் ஏழு முப்பத்தோரு மணிக்கு மேலே துவங்கி நவம்பர் மாதம் மூன்றாம் தேதி காலையில் அஞ்சு ஏழு மணிக்கு முடிவடையுது. அதனால இந்த பூஜைக்கான இந்த விவாகத்துக்கான நேரமானது நாளானது நமக்கு நவம்பர் மாதம் ரெண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வருதுங்க. இப்போ உங்கள் வீட்டில் சின்னதான ஒரு தொட்டியோ துளசி மாடமோ இருக்குது, அதற்கான பூஜைகள் பண்ணுறீங்கன்னா அந்த பூஜைக்கான விசேஷமான நேரங்கள் இருக்குது பார்த்தீங்களா. காலை எட்டு முப்பத்தாறு மணிலேருந்து பத்து மணிக்குள்ளே நீங்கள் பண்ணலாம். அப்படி இல்லாதவங்க பத்து மணிலேருந்து பதினொன்று இருபத்தஞ்சி மணிக்குள்ளே பண்ணலாம். இல்லாட்டி சாயங்கால வேளையில் அஞ்சு மணிலேருந்து ஆறரை மணிக்குள்ளே நீங்கள் பண்ணலாம். அப்படியும் முடியாட்டி அதிகபட்சமாக அந்த ஆறரை மணிலேருந்து ராத்திரி எட்டு பதிமூணு மணி வரைக்கும் உள்ள இடைப்பட்ட நேரத்தை நீங்கள் பயன்படுத்திக்கலாங்க. இந்த நேரத்தில் நம்ம பூஜைகள் பண்ணி இந்த துளசி மாதாக்கு ஒரு தீபம் ஏற்றி வச்சா கூட போதும், நமக்கு வாழ்க்கையில் அவ்வளவு சகல நன்மைகள் கிடைக்கும். இப்போ அந்த முறையாக துளசி கல்யாணம்ங்கிறது செய்கிறது எப்படி அப்படின்னா, உங்கள் வீட்டில் சுத்தமான ஒரு மனை எடுத்துக்கோங்க. அந்த மனையில் கோலம் போட்டுட்டு ஒரு பக்கத்தில் துளசி செடி வச்சுக்கணும், இன்னொரு பக்கத்தில் சால கிராமம் வச்சுக்கணும். இப்போ சால கிராமம் அப்படிலாம் எங்ககிட்ட இல்லை அப்படிங்கிறவங்க பெருமாளுடைய படம் எடுத்துக்கலாம், இல்லாட்டி சிலை எடுத்துக்கலாம். அதற்கு பொட்டு அந்த பூக்கள்லாம் வச்சு அலங்காரம் பண்ணிக்கலாம். இல்லாட்டி உங்ககிட்ட நெல்லி மரத்துடைய அந்த ஒரு கொம்பு கிடைக்கிது, இல்லாட்டி ஒரு குச்சி கிடைக்குதுன்னா அந்த நெல்லி மரத்துடைய ஒரு கிளையை வந்து நீங்கள் ஒடிச்சு எடுத்துகிட்டு வந்துட்டு இந்த துளசி செடியோடு சேர்த்து வைக்கிறதுங்கிறது விசேஷம். ஏன்னா அந்த நெல்லி மரம் அதோடைய அந்த குச்சியானது நமக்கு மகாவிஷ்ணுவுடைய ஒரு அம்சமாக கருதப்படுது. அதனால் அது கிடச்சதுன்னா அப்படி சேர்த்து வைங்க. அப்படி இல்லாதவங்க நீங்கள் உங்ககிட்ட இருக்கக்கூடிய பெருமாளுடைய ஏதாவது ஒரு படமோ இல்லாட்டி சாலக்கிராமமோ அது மாதிரி வச்சுட்டு அந்த இடத்துல வந்து நம்ம வந்து அந்த மனைக்கு முன்னாடி ஒரு நெய் விளக்கு குத்து விளக்கு ஏற்றணும். இப்போ நிறைய இடத்துல வந்து துளசி மாடம் தாமா இருக்கும், துளசி அப்படி தூக்கிட்டு வந்துலாம் அப்படி மனையில் வைக்க முடியல அப்படிங்கிறவங்க எந்த இடத்துல துளசி மாடம் வச்சுருக்கீங்களோ, எந்த இடத்துல பெரிய தொட்டி வச்சுருக்கீங்களோ அந்த இடத்துல நீங்கள் போயிட்டு அங்கேயே ஒரு கோலம் போட்டு இந்த பூஜையை நீங்கள் அந்த இடத்துல வச்சு பண்ணலாம். இப்போ ஒரே ஒரு கலசத்தில் மட்டும் தண்ணி எடுத்துட்டு அதில் கொஞ்சம் மாவிலை போட்டுக்கலாம், மஞ்சள், குங்குமம், சந்தனம் இது எல்லாமே சேர்த்துக்கலாம். இந்த துளசிக்கு பக்கத்தில் வந்து உங்ககிட்ட இருக்கக்கூடிய சிகப்பு கலரில் ஏதாச்சும் நம்மக்கிட்ட ப்ளவுஸ் பிட் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ரவிக்கு துண்டு எடுத்துக்கலாம். இல்லாட்டி வந்து இல்லை பட்டு துணி, இல்லாட்டி சாதாரண ஒரு ஏதாவது ஒரு புதுசாக ஒரு புடவை இருக்குன்னா அந்த புடவையெல்லாம் வச்சுட்டு அதற்கு மேலே நல்ல ஒரு வளையல், மஞ்சள், குங்குமம், கண்ணாடி இது மாதிரியான மங்கள பொருட்கள் எல்லாமே வச்சுக்கோங்க. இந்த பூஜைக்கு உங்களால் முடிந்த ஏதாவது ஒரு இனிப்பு நைவேத்தியம் வச்சுக்கலாம். பாயசம் பண்ணலாம், கேசரி பண்ணலாம், சர்க்கரை பொங்கல். அப்படி எதுவுமே பண்ண முடியாதவங்க பழம், வெத்தலை பாக்கு வச்சுட்டு ஏதாவது ரெண்டு கல்கண்டாச்சு ஏதாவது ஒரு இனிப்பு ஒரு ஐதீகத்துக்கு நம்ம வச்சுட்டு கற்பூரம் ஏற்றிட்டு ஆரத்தி காமிச்சிட்டு இனிப்பை வந்து சுவாமிக்கு நம்ம நிவேதனமாக பண்ணிடலாம். அவ்வளோதான். இந்த பூஜைக்கு உங்களுக்கு அக்கம் பக்கம் யாராச்சும் உங்கள் வீட்டுக்கு வருவாங்க, அவங்கள கூப்பிட்டா நமக்கு வந்து கலந்துக்குவாங்க அப்படின்னா தாராளமாக நீங்கள் அவங்கள கலந்துக்க வச்சு அவங்களுக்கு உங்கள் கையால் தாம்பூலம் இது மாதிரி மங்கள பொருட்கள் எல்லாம் வச்சு அவங்கள நம்ம வழி அனுப்பணும்னா குடும்பத்துக்கு பலவிதமான நன்மைகள் நிச்சயமாக கிடைக்குங்கிற ஒரு ஐதீகம் இருக்குங்க. இது வரைக்கும் எங்கள் வீட்டில் துளசி செடி இது மாதிரி நாங்கள் வைக்கவே இல்லைம்மா, நாங்கள் வாங்கவே இல்லை, மாடம்லாம் எதுவுமே இல்லை அப்படிங்கிறவங்க கூட இந்த பிருந்தாவன துவாதசி அன்னைக்கு நவம்பர் மாதம் ரெண்டாம் தேதி நாளைக்கு வந்து புதுசாக ஒரு செடி மட்டும் வாங்கிட்டு வந்து இது மாதிரியான திருமண பூஜை உங்களால் முடிந்த அபிஷேகங்கள் பண்ணி நீங்கள் சின்னதான உங்ககிட்ட இருக்கக்கூடிய ஒரு ப்ளவுஸ் பிட்டோ கொஞ்சம் மங்கள பொருட்கள் இது மாதிரிலாம் வச்சு எளிமையான ஒரு தீப வழிபாடு பண்ணி தூப தீப ஆராதனைகள்லாம் காமிச்சு இந்த ஒரு திருமண நாள் ஒரு சின்ன ஒரு வைபவத்தை உங்கள் வீட்டில் துளசி செடியில் நீங்கள் செய்ய ஆரம்பித்து பாருங்கள். குடும்பத்தில் இது வரைக்கும் ஏதாவது சுப காரியத்தில் தடைகள் இருந்துக்கிட்டே இருந்தால் கூட அந்த எல்லா தடைகளுமே நிச்சயம் நிவர்த்தி ஆகுங்கிற ஒரு ஐதீகம். அது மட்டும் இல்லாமல் துளசியுடைய அடிப்பாகத்தில் சிவபெருமான் வாசம் செய்வதாகவும் அதோட மத்தியில் வந்து மகாவிஷ்ணுவும் துளசியோட நுனியில் வந்து பிரம்மா வாசம் செய்வதாக நமக்கு ஐதீகத்தில் கூறப்பட்டிருக்கு. அதனால் இந்த ஒரு செடி இருந்தாலே போதும், நமக்கு செல்வங்களானது நல்லபடியாக நமக்கு கொழிக்கும். நம்ம குடும்பத்தில் எல்லா நல்ல காரியங்களும் நடக்க ஆரம்பிக்கும், தொட்ட விஷயங்கள் எல்லாமே துலங்க ஆரம்பிக்கும்.
நிறைய பேர் இது மாதிரி பெரிய இந்த பூஜைகள் எங்களால் பண்ண முடியலமா, அந்த ப்ளவுஸ் பிட்டு வைக்கிறது, எங்ககிட்ட ஏதாவது புடவைகள் வைக்கிறது, இது மாதிரி மங்கள பொருட்கள் எல்லாம் எங்களால் வைக்க முடியல, ஆனால் துளசி செடி தான் இருக்குது, அப்படி நாங்கள் ஏதாவது எளிமையாக பண்ணலாமான்னா தாராளமாக ஒரே ஒரு சின்னதான ஒரு அகல் விளக்கில் நெய் தீபம் மட்டும் நீங்கள் ஏற்றிட்டு துளசிக்கான அபிஷேக நீர், அதாவது நம்ம மஞ்சள் அந்த கொஞ்சம் குங்குமம் இதெல்லாமே கலந்துட்டு அந்த தண்ணியை வந்து அதை வந்து துளசிக்கு வந்து நீங்கள் அபிஷேகம் பண்ணி இந்த தீபத்தை மட்டும் ஏற்றி வச்சுட்டு துளசிக்கு சொல்லக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த மந்திரம் இருக்குங்க. இந்த விவாகமாக இருக்கட்டும், இல்லை எளிமையான ஒரு தீப வழிபாடு, இப்படி எது செய்யறதா இருந்தாலும் இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் ஒன்பது முறையோ மூன்று முறையோ சொல்லி அந்த துளசி தொட்டி இல்லாட்டி மாடத்தை நீங்கள் ஏழு முறை நம்ம வந்து வலம் வந்துட்டு நமஸ்காரம் வாங்கிக்கிட்டாலே போதும், நமக்கு சகல விதமான ஐஸ்வர்யங்கள் நிச்சயம் கிடைக்குங்கிற ஐதீகம் இருக்குது. அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த துளசி மந்திரம் நமஸ் துளசி கல்யாணி நமோ விஷ்ணு பிரியே சுபே நமோ மோக்ஷ பிரதே தேவி சம்பத் பிரதாயிகே. இந்த ஒரு மந்திரத்தை கண்டிப்பாக நாளைக்கு இந்த பூஜையில் மறக்காமல் சொல்லுங்கள். நிச்சயம் துளசி தாயுடைய அந்த பரிபூர்ண அருட்கடாட்சம் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் என்றைக்குமே கிடைக்குங்க. இந்த பதிவு கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை நீங்கள் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்ருக்கீங்க. அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் என்றைக்குமே எங்களுக்கு கொடுக்கணும். நம்முடைய கமெண்ட் செக்ஷனில் துளசி தாயே போற்றி, துளசி மாதா போற்றி அப்படிங்கிற எளிமையான மந்திரத்தை பதிவிடுங்க. என்றைக்குமே அந்த மகாலட்சுமி கடாட்சம் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் பரிபூர்ணமாக நிறைஞ்சு இருக்குங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.